இன்றைய காணொலியில் நாங்கள் பார்க்க போவது கனடாவிலே புதிதாக பதவியேற்றிருக்கின்ற இந்த பிரதமரால் ஈழத்தமிழருக்கு, அதாவது குடிபெயர்ந்து கனடாவிலே தங்கியிருக்கின்ற இந்த புகலிட கோரிக்கையாளர்களுக்கு இது நன்மையாக அமையப் போகிறதா, வேலை விசாவில் தங்கியிருப்பவர்களுக்கு இது நன்மையாக அமையப் போகிறதா என்பனவற்றை பார்க்க போகிறோம். அதே வேளையில் ரணில் விக்ரமசிங்கா அரசாங்கத்தை இப்பொழுது மிரட்டத் தொடங்கியிருக்கிறார். எனவே அது தொடர்பான செய்திகளையும் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உங்களை வந்து சேரும். இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு சில முக்கிய செய்திகளோடு உங்களை சந்திக்க இருக்கிறேன். பலரும் என்னிடம் கேட்ட கேள்வி ஒன்றுக்கான பதிலாக இன்றைய காணொளி இருக்கப் போகிறது. ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக கூட இருக்கலாம். அதாவது கனடாவிலே புதிய அரசாங்கம் இப்பொழுது ஆட்சி அமைத்திருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், லிபரல் கட்சி ஆட்சிக்கு வரும் என்று யாரும் எதிர்பார்த்திருக்கவில்லை. ஏனென்று சொன்னால் அதிக புகலிட கோரிக்கையாளர்களை உள்ளிருத்தது இந்த அரசாங்கம்தான். ஈழத்தமிழர்கள் மத்தியிலே மிகுந்த கரிசனை கொண்ட ஒரு அரசாகவும் இது இருந்து வந்திருந்தது. எல்லோர் வாழ்விலும் எங்கேயாவது ஒரு புலம்பெயர்ந்த நாட்டிலே குடியேறிவிட வேண்டும் என்கின்ற ஆசை எல்லோருக்குமே இருக்கிறது. சாதாரணமாக யாரை கேட்டாலும் அவர்கள் சொல்கின்ற பதில் கனடாவிலே குடியேறிவிட வேண்டும். கனடாவிலே குடியேறிவிட வேண்டும் என்றால் ஏன் கனடாவை தெரிவு செய்கிறார்கள் என்றால், உண்மையாக புகலிட கோரிக்கையாளர்களுக்கு ஒரு நல்ல இடத்தை அமைத்து கொடுப்பதிலே கனடா முன்னணி வகித்து வருகின்ற நாடுகளில் ஒன்றாக இருப்பதனால்தான் இந்த கனடாவை நோக்கி பல புகலிட கோரிக்கையாளர்கள் வந்திருக்கிறார்கள். பல்வேறுபட்ட சட்ட சிக்கல்கள் இப்பொழுது கனடாவிலே ஏற்பட்டிருந்தாலும் கூட இப்பொழுது மார்க் கார்னி தலைமையிலான இந்த குழுவினர் பொருளாதாரத்தை பெரும்பாலும் முன்னேற்ற நடவடிக்கைகளுக்கு கொண்டு செல்வதற்கு காரணமாக அமைய இருக்கிறார்கள். அதே வேளையில் இந்த டொனால்டு ட்ரம்ப் அரசாங்கத்தை எதிர்த்து குரல் எழுப்பக்கூடிய ஒருவராகவும் டொனால்டு ட்ரம்பை விமர்சிக்கக்கூடிய ஒருவராகவும் இவர் இருந்து வருகின்றார் என்கின்ற காரணத்தினாலும் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு ஒரு நன்மை ஏற்படும் என்று பலர் நம்புவதாலும் இவர் இந்த அரசாங்கம் மீண்டும் ஆட்சி அமைத்திருக்கிறது என்றே பலர் சொல்லியிருக்கிறார்கள். சரி, இப்பொழுது இந்த புகலிட கோரிக்கையாளர்களது விவரத்துக்கு வருவோம். பல புகலிட கோரிக்கையாளர்கள் இங்கே வந்து தங்கியிருக்கிறார்கள். பலர் வேலை விசாக்களில் வந்து இங்கே தங்கியிருக்கிறீர்கள். நிறைய ஸ்டூடெண்ட் விசாக்களிலும் பலர் வந்திருக்கிறீர்கள். இவர்களுக்கு இந்த ஆட்சியில் ஒரு விமோசனம் வரும் என்றே பலரும் எதிர்பார்த்திருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால், இந்த நாட்டுக்கு சுற்றுலா பயணிகள் வர வேண்டும். சுற்றுலா பயணிகள் வருவதில் ஒரு பங்கு வருமானம் இந்த நாட்டுக்கு வருகிறது. எனவே இந்த நாட்டில் பல்வேறுபட்ட இயற்கை நீர்நிலைகள் இருக்கின்றன.
பல்வேறுபட்ட இயற்கை வளங்கள் இருக்கின்றன. எனவே அவற்றை பார்ப்பதற்கு மக்கள் இங்கே வர வேண்டும். வந்தால் ஒரு சிறு வருமானம் இவர்களுக்கு வந்து கொண்டிருக்கும். எனவே இந்த சுற்றுலா விசா நிறுத்தப்படவில்லை. இலங்கை போன்ற நாடுகளுக்கு அந்த ப்ரோசஸிங் டைம் நீடிக்கப்பட்டிருக்கிறது தவிர சுற்றுலா விசா நிறுத்தப்படவில்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு, புதிதாக வந்திருக்கின்ற இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கைகளை எடுக்கும் என்று பார்த்தால், புகலிட கோரிக்கையாளர்களது பல விண்ணப்பங்கள் இவர்கள் மூலம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்றே பலர் எதிர்பார்க்கிறார்கள். உள்ளுக்குள் வந்திருப்பவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இது நன்மையாக அமையும் என்றே பலர் கருதுகிறார்கள். புகலிட கோரிக்கையாளர்களாக இருக்கட்டும் அல்லது இந்த ஸ்டூடெண்ட் விசாவில் வந்தவர்களுக்கும் ஒரு தீர்வு வரும் என்றே எல்லோரும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று இந்த வேலை விசாவில் வந்து வேலை விசா நீடிக்க முடியாமல் அந்தரப்பட்டு கொண்டிருக்கின்ற பலருக்கும் ஏதோ ஒரு வகையில் இந்த அரசாங்கம் ஏதோ ஒரு நன்மையான விடயத்தை செய்யும் என்றே எதிர்பார்த்து இருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால், ஈழத்தமிழர்களும் இப்பொழுது இந்த அரசவையிலே இருக்க போகிறார்கள். இவர்கள் அமைக்கின்ற இந்த அமைச்சுக்களிலே எம்மவர்கள் பலரும் இதில் இருக்க போகிறார்கள். உங்களுக்கு தெரியும், மூவர் இப்பொழுது தெரிவாகி இருக்கிறார்கள். ஈழத்தமிழர்கள் மூவர் இப்பொழுது இந்த லிபரல் கட்சியிலே தெரிவாகி இருக்கிறார்கள். எனவே இவர்கள் எங்கள் சம்பந்தமாக இவர்கள் குரல் கொடுக்க வல்லவர்கள். எனவே எங்களுக்கு இது ஒரு நன்மையாக அமையும் என்றே பலர் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். பலர் என்னிடம் கேட்கின்ற கேள்வி, ஏதாவது ஒரு பலி பிறக்குமா என்று கேட்டார்கள். உண்மையிலேயே இவர் வந்திருப்பது எங்களுக்கு ஒரு பலி பிறக்கும் என்று எதிர்பார்த்திருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், வந்திருப்பவர் ஒரு பொருளாதார நிபுணர், நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய ஒரு பெரும் தலைவர். எனவே இவர் வழியாக ஈழத்தமிழர்களுக்கு ஒரு வகையில் சந்தோஷமும் நம்பிக்கையான ஒரு செய்தி வரும் என்று நம்பிக்கொண்டிருப்போம். சரி, அதே வேளையில் டொனால்ட் ட்ரம்ப் இவ்வளவு காலமும் கனடாவுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்து வந்த டொனால்ட் ட்ரம்ப் தானாக இப்பொழுது அழைப்பினை மேற்படுத்தி கனடிய பிரதமருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். எதிர்காலத்திலே நாங்கள் இருவரும் சந்திப்போம் என்கின்ற ஒரு தகவலையும் அவர்கள் வெளியிட்டதாக கனடிய அரசியல் வட்டாரங்கள் இப்பொழுது தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே சுமூகமாக போவதற்கு ட்ரம்ப் ஆசைப்படுகிறார் போன்று இருக்கிறது. கனடாவோடு உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கனடாவுக்கு அமெரிக்காவுக்கும் ஏற்பட்டிருக்கிற இந்த வர்த்தக போரிலே ஜஸ்டின் ட்ரூடோவை பலமாக விமர்சித்த ஒருவர் தான் டொனால்ட் ட்ரம்ப். மார்க் கார்னி எதிராக ட்ரம்பை விமர்சித்தார். ட்ரம்புக்கு எதிரான கருத்துக்களை அவர் வெளியிட்டு வந்தார். இந்த தேர்தலிலே அவர் வெற்றி பெற்ற பின் தெரிவித்த கருத்து, அமெரிக்காவுடனான எங்களது தொடர்புகள் யாவும் நிறுத்தப்படுகிறது என்பது போன்றுதான் இருந்திருந்தன. ஆனால் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்பே இவரை சந்திக்க ஆசைப்பட்டிருக்கின்றார் என்று தெரிவிக்கின்ற வேளையில் இரு நாடுகளும் ராஜதந்திர ரீதியிலே ஒரு சந்திப்பை மேற்கொள்வதற்கு தான் ஆசைப்பட்டிருக்கிறார்கள் என்பது போல் தான் தெரிகிறது. சரி, அப்படியே இருக்கின்ற வேளையில் இலங்கை பக்கம் வருவோமாக இருந்தால் மீண்டும் ரணில் விக்ரமசிங்கா இப்பொழுது கொக்கரிக்க ஆரம்பித்திருக்கிறார். என்ன தெரிவித்திருக்கிறார் என்றால், அவர் சொல்லியிருக்கிறார், டொனால்ட் ட்ரம்பை பகைக்க வேண்டாம், FBI அறிக்கையை எதிர்க்க வேண்டாம் என்றால் FBI அறிக்கையை எதிர்க்க வேண்டாம் என்பதன் சூத்திரம் என்னவென்று சொன்னால், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் அறிக்கைகள் தயாராகிவிட்டன, எனவே அவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பது போன்றுதான் இருக்கிறது. எதற்காக இப்படியெல்லாம் சத்தம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் ஒரு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சகல அதிகாரங்களும் குற்றப்புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுவிட்டன. குற்றப்புலனாய்வு பிரிவு இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு கட்டமாகத்தான் கைது செய்யப்பட்டிருக்கின்ற பிள்ளையானிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் ரவீந்திரநாத் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் அலுவலகம் இப்பொழுது சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றன. அங்கிருந்து பல ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நான் முன்னர் உங்களுக்கு தெரிவித்தேன் அல்லவா, பிள்ளையானது ஒரு உறவுக்கார பெண்ணுக்காகத்தான் அந்த பேராசிரியர் கடத்தப்பட்டிருந்தார் என்று தெரிவித்தேன் அல்லவா. எனவே அப்படியான ஆவணங்கள் பல அங்கிருந்து கைப்பற்றப்பட்டிருப்பதாகத்தான் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இவற்றின் பின்னணியில் யாரோ ஒருவர் இருக்கிறார்கள் என்பது மட்டும் புலனாகிறது. அவர்களை காப்பாற்றுகின்ற வேளையிலே ரணில் விக்ரமசிங்கா மிக சூட்சுமமாக அவற்றை நகர்த்த பார்க்கிறார். என்னவென்று சொன்னால், அமெரிக்காவை பகைக்காதீர்கள், டொனால்ட் ட்ரம்பை பகைக்காதீர்கள், FBI அறிக்கை வந்துவிட்டது, எனவே FBI அறிக்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும். FBI அறிக்கை இன்று வந்ததல்ல, FBI அறிக்கை 2020ஆம் ஆண்டே FBI அறிக்கை இலங்கைக்கு வந்துவிட்டது. அவர் யாரையோ காப்பாற்றுவதற்கு முற்படுகிறார். நான் தெரிவித்தது போன்று இப்பொழுது விசாரணைகள் யாவுமே துரித கதியிலே நிறைவடைந்திருக்கின்றன. விரைவிலே கைதுகள் இடம்பெறும் என்று எதிர்பார்த்திருக்கின்றோம். அதே வேளையில் தேர்தல் அண்மித்துக் கொண்டிருக்கிறது. அண்மித்துக் கொண்டிருக்கின்ற தேர்தலுக்காக 45,97,000 புதிய வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்பட்டிருப்பதாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டு இருக்கின்றன. எனவே தேர்தலுக்கான சகல ஏற்பாடுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. 3ஆம் திகதியோடு இந்த தேர்தலுக்கான பரப்புரைகள் யாவும் நிறைவு பெறப் போகின்றன. கட்சிகள் இப்பொழுது ஓடியாடி மிகுந்த பரபரப்பாக தங்களது பரப்புரைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். நாளைய தினம் மே தினம் வர இருக்கிறது. மே தினத்தில் பல்வேறுபட்ட இடங்களில் பல்வேறுபட்ட மேதின கூட்டங்கள் இடம்பெற இருக்கின்றன. மேதின பேரணிகள் கூட இடம்பெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டு கொண்டு இருந்தாலும் கூட இன்று வரைக்கும் இந்த போதைப் பொருள் கடத்தல் என்பது கட்டுப்படுத்த முடியாத ஒன்றாக மாறியிருக்கிறது. இன்றைய தினம் கூட கொழும்பு நீதிமன்றம் ஒருவருக்கு 30 வயதான ஒரு பிள்ளையின் தந்தை ஒருவருக்கு ஆயுள் தண்டனை விதித்திருக்கிறது. பல்வேறுபட்ட போதைப் பொருட்கள் அவரிடமிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றன. போதைப் பொருளை கடத்துவதற்கு இவர் காரணமாக இருந்திருக்கின்றார் என்ற அடிப்படையிலே அவருக்கு இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டு இருக்கிறது. இதே வேளையில் சீனாவில் இருக்கின்ற ஒரு உணவகத்திலே ஏற்பட்ட ஒரு தீ விபத்திலே பலர் பலியாகி இருக்கிறார்கள். அதே வேளையில் கனடாவிலே புதிதாக பதவியேற்றிருக்கின்ற கனடிய அரசாங்கத்துக்கு பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். ரஷ்யாவிலிருந்தும் கனடிய பிரதமருக்கு வாழ்த்துக்கள் வந்திருக்கின்ற அதே வேளையில் கனடிய காங்கிரஸ் தனது வாழ்த்துக்களை பிரதமருக்கு தெரிவித்திருக்கிறது. பல்வேறுபட்ட இடங்களிலிருந்தும் பிரதமருக்கு வாழ்த்துக்கள் வந்து குவிந்த வண்ணமே இருக்கின்றன. பார்ப்போம் புதிய பிரதமர் எவ்வாறான ஆட்சி அமைக்கப் போகிறார், கனடாவை எந்த வழியை நோக்கி முன்னேற்றி செல்லப் போகிறார் என்பதை, கனடாவை எந்த வழியை நோக்கி முன்னேற்றி செல்லப் போகிறார் என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இவைதான் இன்றைய காணொலியாக இருக்கின்றன. சரியவர்களை மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.